ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்காரம். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப நாளாக ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டுட்டு இருந்த Bero Tour வீடியோ தான் பார்க்க போகிறோம். அக்கா வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடியே நான் அதெல்லாம் கொஞ்சம் ஒதுங்க வச்சுருந்தேன். எப்போதுமே அப்படியே இருக்காது. ஏன்னா நான் மட்டும் அந்த பீரோலேருந்து ட்ரெஸ் எடுத்தேன் அப்படின்னா தான் எப்படி இருக்கோ அதே மாதிரி இருக்கும். நம்ம தேஜ என்ன பண்ணுவா தெரியுமா? ஒருவேளை நான் சமைச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா அங்கன்வாடி கரெக்டாக கிளம்பும்போது, அம்மா நான் போய் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வரேன். அங்கன்வாடி ட்ரெஸ்ஸு வச்சிருக்கிற இடத்துல இருந்து எவ்வளோ ட்ரெஸ் இருக்கோ அதெல்லாம் கீழே வந்து கிடக்கும். அதனால கொஞ்சம் சீக்கிரம் சீக்கிரமாக எடுத்து வைப்பேன். எப்பயாவது ஒரு டைம் நீட் பண்ணுவேன், அந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ நீட் பண்ணியிருக்கு. சரி வாங்க, Bero Tour வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்னென்ன பொருள் எங்கெங்கே இருக்குன்னு எல்லாமே காமிக்கிறேன். இப்போ தான் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா please like, share, then subscribe பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பீரோ வந்து 8000 சில்லற, ரொம்ப நாளைக்கு முன்னாடி வாங்கினது. நான் வந்து ஃபஸ்ட்டு யூடியூப் பேமெண்ட்டில் இல்லையா ஜானு? இல்லை இல்லை, பாப்பாவுக்கு கொலுசு வாங்கினோம், அதுக்கப்புறம் இது வாங்கினோமோ, அதுக்கு முன்னாடி ஒன்றும் வாங்கலை. சரி ஓப்பன் பண்ணுறேன். இதுதான் எங்கள் பீரோ. சரி சாமி, எனக்கு வந்து 4 அலமாரி மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே ஒரு சின்ன லாக்கர், மேலே வந்து ஹேங்கிங் 2 இருக்குது. சரிங்களா? இது வந்து என் ஹஸ்பண்டோட ட்ரெஸ்ஸு மட்டும் இங்கே இருக்கும். அவரோடது கொஞ்சம் கம்மியாக இருக்குங்களா. எக்ஸ்ட்ரா என்னென்ன வச்சுருப்பேன் அப்படின்னா தேஜுவோடது, அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்டோட சாக்ஸ் எல்லாம் இந்த மாதிரி வச்சுருப்பேன். இந்த மாதிரி எவ்வளோ பேருக்கு ரோல் பண்ண தெரியும்னு எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். ஒருவேளை தெரியாதவங்க தெரிஞ்சுக்கணுன்னா இப்போ ரோல் பண்ணி காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், நம்ம இதை வந்து ஓப்பன் பண்ணுறது இப்படி ஓப்பன் பண்ணணும். இப்போது இது 2 சாக்ஸுங்களா, இதில் வந்து கால் உள்ளே கொடுக்கறது, இது வந்து பின்னாடி. இதை இந்த மாதிரி சின்ன சின்னதாக இப்படி மடிக்கணும். இப்படி மடிச்சுட்டு இந்த 2 சாக்ஸ் இருக்குல்லங்க, அதில் வந்து ஒன்று சில சாக்ஸில் ஒன்று பெருசாக வரும், சில சாக்ஸில் ஒன்று ஈக்குவலாக வரும். அங்கே பாருங்கள், அந்த ஒன்று எக்ஸ்ட்ரா பெருசாக இருந்ததை நான் இப்படியே உள்ளே கொடுக்குறேன். இன்னொன்னோட சேர்த்து நம்ம எவ்வளோ மடிச்சிருந்தோமோ அதெல்லாம் உள்ளே கொடுத்தோம் அப்படின்னா கரெக்டான ஷேப்க்கு வரும். இப்படி தான் நான் மடித்து வச்சுப்பேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதுக்காக தனியாக ஒரு பாக்ஸ் இருக்குது. இந்த இடத்துல வந்து இந்த பாக்ஸ் வச்சுக்கிறதா கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும். பெருசெல்லாம் வச்சா நல்லா இருக்காது. அவங்களோட ட்ரெஸ்ஸு வச்சுருக்கிற இடத்துல இது மீதம் இருக்கிறனால வச்சுருக்கேன். அப்புறம் இங்கே வந்து என் கர்ச்சீஃபு, அதுக்கப்புறம் நான் குளிக்கிறதுக்கு வாங்கினேன் இல்லைங்க 2 டவல். அப்புறம் இது வந்து தேஜுவோடது ஒன்று வந்து அம்மா வீட்டிலே விட்டுட்டு வந்துட்டேன், அது இப்போ இருக்குது. அப்புறம் இது வந்து இதுக்கு என்னடி பேர் சொல்லுவாங்க? நீங்கள் அந்த மூக்கோட போட்டுக்குவியே, நீங்கள் போட்டுக்க இது ஃபேஸ் மாஸ்க்.
Face mask.
இது வந்து ஃபேஸ் மாஸ்க் மாதிரி தான், ஆனால் இதோட பேர் அதெல்லாம் இல்லை. குளிர்காலத்தில் அவர் போட்டுக்குவார். நெக்ஸ்ட்டு இங்கே மேலே வந்து இது வந்து கற்பூரம். நான் எப்போதுமே கொஞ்சம் தனியாக வைப்பேன். ஏன்னா நான் பீரியடாக இருக்கும்போது தொட மாட்டேங்களா, அங்கே வரையே யூஸ் பண்ண மாட்டேன். எங்கேயாவது நான் வெளியே போகிறேன் அப்படின்னா நான் என்னோடய ட்ரெஸ்ஸை யூஸ் பண்ணி தான் ஆகணும். அதுக்கப்புறம் இது வந்து கால் வெடிப்புக்காக வாங்கியிருந்தேன். ஆனால் நான் யூஸ் பண்ணவே இல்லை. என்னென்னா சுடுதண்ணியில் கால் கழுவிட்டு இந்த மருந்து பூசிட்டு சாக்ஸு போட்டு தூங்கிக்கலாம், இல்லை அப்படியே தூங்கினாலும் சரி. நம்ம தான் எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சு தூங்குறதே அந்த தூக்கம் வந்ததுக்கு அப்புறம் தான் இல்லைங்களா? அதனால் கொஞ்சம் சோம்பேறியாக இருந்து இதை யூஸ் பண்ணாமே விட்டுட்டேன். ஆனால் வாங்க சொன்னது நான் தான், யூஸ் பண்ணலை. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், தெரியுதா? இங்கே வந்து இது வந்து எங்களோட ஆதார் கார்டு ஜெராக்ஸ், அதுக்கப்புறம் இந்த மாதிரி டாக்குமெண்ட்லாம் இதில் இருக்கும். இதில் வந்து ஆதார் கார்டு, இப்போ ஒரு பேங்க்கே போகிறோம், ஏதாவது அப்ளை பண்ணுறோம் அப்படின்னா என்னென்ன உடனுக்குடனே தேவைப்படும், நம்ம சடனாக எடுக்கிற மாதிரி இருக்கும், தேடக்கூடாது, அது வந்து வெறுப்பாகும். அதனால் கேஸ் புக்கிலேருந்து மற்ற ஆதார் கார்டெல்லாம் இதில் இந்த கவரில் வச்சுருப்பேன். இது வந்து ஃபைலு. இது வந்து சில்வர் ப்ளே பட்டன். இது வந்து சில்வர் ப்ளே பட்டன். இது தான் பார்த்துருப்பாங்கல்ல, நம்மளோட ஃபஸ்ட்டு அச்சீவ்மெண்ட் இல்லையா? ஆமாம் தானே? இது வந்து சில்வர் ப்ளே பட்டன். சாரெல்லாம் இது அப்படியே ஒரு பேபி மாதிரி தான் பார்த்துப்பாங்க.
இது வாங்குறதுக்கு எவ்வளோ ட்ரீம் பார்த்தடி சரியா?
அதுக்கப்புறம் இது வந்து எனக்கு ஒத்த தலைவலிக்கு வாங்கின எக்ஸ்ரே. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ ஒரு பயங்க. இதில் எங்கே எப்படி இருக்குது, எப்படி நார்மலாக இருக்குது, எப்படி பார்க்கணுன்னு கூட எனக்கு தெரியாது. அதுக்கப்புறம் இந்த எக்ஸ்ரே வந்து சைக்கிள்லேருந்து கீழே விழுந்து கை வீங்கி இருந்தது இல்லைங்க, சதை பிறண்டு இருந்தது, அதோட எக்ஸ்ரே. அப்புறம் மேலே வேறு ஒன்றும் இருக்காது. இங்கே என்ன வச்சுருக்கேன்னு காமிக்கிறேன். இங்கே வா கொஞ்சம் பக்கத்தில். பணம் ஒரு 20 ரூபா இருக்குது. எப்போதுமே எல்லா இடத்துலையுமே காயின் கண்டிப்பாக வச்சுருப்பேன். அதுக்கப்புறம் இது வந்து எங்களோட ட்ரைபேட். எங்ககிட்ட ட்ரைபேடு மட்டுமே ஒரு 3 இல்லை 4 வச்சுருந்தோம். ஆனால் அதிகமாக யூஸ் பண்ணுறது வந்து ரிங் லைட் வந்ததுலேருந்து அதுதான். ஏன்னா எவ்வளோ ஹைட்டாக இருந்தாலும் ஓகே. அதெல்லாம் இது வந்து டேபிள் மேலே வச்சு செய்கிறதுக்கு குக்கிங் செய்யும்போது யூஸ் ஆகும். ஆமாம் தானே? சாருக்கு தான் ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும் இது. அப்புறம் இது வந்து அக்காவுக்கிட்ட கொடுக்கணும் கொடுக்கணும்னு நினச்சி மறந்து போகிற ஒரு பொருள். செம்மையாக இருக்கும் இந்த வளையல். இருங்க ஒரு நிமிஷம் காமிக்கிறேன். சைஸ் மாறி வந்தது தான், ஆனால் ரிட்டன் போட முடியல, ஏதோ ஒரு பிரச்சனை. அதுக்கப்புறம் நானே தான் சொன்னேன் அக்காவுக்கு கரெக்டாக இருக்கும், அக்காவுக்கு கொடுத்துக்கலான்னு. எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? அது இருக்குது. நான் மறந்துடுவேன் சில நேரம். அதுவும் இதை வந்து நீட் பண்ணுற அன்னைக்கு தான் தேடி எடுத்தேன். கீழே இருந்தது.
அக்கா வந்ததுக்கப்புறம் கொடுக்கலாம். அக்காவுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு சொல்லி பார்ப்போம். ஒருவேளை அக்கா வந்ததை உங்ககிட்ட வீடியோவில் காமிச்சேன் அப்படின்னா நீங்கள் யாராவது எனக்கு ஞாபகப்படுத்துங்க. சரியான மறதினா பயங்கரமாக திட்டு வாங்குவேன் அதனால். அதுக்கப்புறம் முல்தானி மட்டி, இது வந்து ஃபேஸ் பேக் யூஸ் பண்ணும்போது பண்ணது. அதுக்கப்புறம் தலைவலி வந்ததுலேருந்து விட்டுட்டேன், ஆனால் வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு இந்த ஓரத்தில் இங்கே வந்து பஞ்சாமிர்தம், அங்கே வந்து பஞ்சாமிர்தம், அதுக்கப்புறம் கயிறு, இது வந்து தாலிக்கொடி, மஞ்சள் குங்குமம் விபூதி. நெக்ஸ்ட்டு வந்து இது கொஞ்சம் காஸ்ட்லி கிம்பல்
ம்.
ஸ்டாண்டும் அட்டாச்சோடு. இது வந்து நம்ம எப்படி வேணாலும் ரொட்டேட் பண்ணிக்கலாம் இல்லையா ஜானு? நம்ம ஒரு இடத்துல வச்சுட்டு நம்ம சுற்றி வீடியோ எடுக்கணும்னா கூட எடுக்கும். சார்ஜ் பண்ணிக்கணும். இது வந்து எங்களுக்கு கிஃப்டாக வந்தது இல்லையா?
ம்.
ஆனால் இந்த மாதிரி ட்ரைபாட் யூஸ் பண்ணி நம்ம வீடியோ எடுத்தோம் அப்படின்னாலும் ஷேக் ஆகாமல் நல்லா இருக்கும். சில நேரம் பைக்கில் போகும்போது நம்மளே உட்காந்துட்டு மொபைல் பார்த்தோம் அப்படின்னா கைகள்லாம் ஆடதானே செய்யும். அதனால் அதிகமாக யூஸ் பண்ணுறதில்ல. அதுக்கப்புறம் இது வந்து அந்த தமிழ்நாட்டில் வாங்க வெட்டிவேர் ஸ்க்ரப், இவருக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது, அதனால் வாங்கிட்டு வந்தேன். அது அப்படியே இருக்குது, இங்கே வந்ததுக்கப்புறம் யூஸ் பண்ணலை. இது ஹேர் பேண்ட்ஸ் மாதிரி, ஆனால் நிறைய பேர் இப்போ ட்ரெண்டிங்காக பொண்ணுங்க எல்லாரும் கையில் போட்டுக்குவாங்க அந்த மாதிரி ஹேர் பேண்ட்ஸ் அது நிறைய இருக்குது. அதுக்கப்புறம் சும்மா சின்ன சின்ன ஒயர், அவங்களோட பைக்குக்கு ஏதாவது சின்ன லைட்டு மாதிரி வாங்கினாங்க அப்படின்னா அதெல்லாம் ஒரே கவரில் போட்டு வச்சுட்டேன். அந்த கிம்பால் எங்களுக்கு யார் கொடுத்ததோ அவங்க தான் இந்த மைக்ரோஃபோனும் கொடுத்தாங்க. ஆனால் ஒன் ப்ளஸில் செட் ஆகலை, அதனால் உள்ளே அப்படியே இருக்குது. இது வந்து தேஜுக்கு பர்த்டேக்கு வாங்கினது, சேஃபாக இருக்கணுங்கிறதுக்காக உள்ளே வச்சுருக்கேன். மறுபடியும் அதே மாதிரியே வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு இது வந்து என்னோடது. உட்காந்துக்கலாமா? இந்த சைடு எல்லாமே சாரீஸ் இருக்கும். அதுக்கப்புறம் இங்கே வந்து ப்ளவுஸ் வச்சுருக்கேன். அது இல்லாமல் இந்த சைடில் எல்லாம் நான் குர்த்திக்கு யூஸ் பண்ணுவேன்ல ஷாலு, அதுக்கப்புறம் அந்த ஸ்டால் ஒன்று, பிளாக் கலர் ஜெகின், அங்கன்வாடி ட்ரெஸ் மட்டும் எப்போதுமே மேலே இருக்கும். ஏன்னா தேஜு வந்து இதை மட்டும் எடுத்துட்டான்னா இது கீழே விழாது, இது கொஞ்சம் டைட்டாக இருக்கும். இந்த இடத்துலலாம் வச்சேன் அப்படின்னா எல்லாத்தையும் கீழே போட்டுறாங்கிறதுக்காண்டி மேலே வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பின்னாடி வேறு ஒன்றும் இல்லை, இது எல்லாமே ப்ளவுஸு, அதுக்கப்புறம் ப்ளவுஸ் துணி, அது மட்டும்தான் இருக்குது. இல்லை இன்னொன்று இருக்குது, இருங்க காமிக்கிறேன். இந்த ட்ரெஸ்ஸு ஒன்று இருக்குது. இது என்னென்னா, இது வீடியோவில் காமிக்க வேணான்னு சொன்னாங்க, ஓகே, ஆனால் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, அதனால் இப்போ காமிச்சிக்கிறேன். தமிழ்நாட்டிலேருந்து நாங்கள் வரும்போது ஒரு அம்மா எங்களை பார்க்க வந்தாங்க தெரியுமா? நாங்கள் ட்ரெயினில் உட்காந்துருந்தோம். அப்போ பார்க்க வரும்போது அவங்க ஒரு 500 ரூபாய் என் கையில் கொடுத்து, இந்த பணத்தில் தேஜுக்காக ஒரு ட்ரெஸ்ஸு வாங்கி கொடு, என்னால் வரும்போது வாங்க முடியலன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் நானே ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன்.
இது வந்து ஷூட், அப்புறம் இது வந்து அழகாக இருக்குது. ஆனால் பாப்பா இன்னும் கொஞ்சம் வளரணும், அதனால் அவள்கிட்ட காமிக்காமையே வச்சுருக்கேன். காமிச்சேன் அப்படின்னா அம்மா எனக்கு அந்த பேண்ட் வேணும், ஏன்னா இதில் பாக்கெட் பேண்ட்டுன்னா அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். இங்கே பாருங்கள், இங்கே வேறு பாக்கெட் இருக்கா, எனக்கு இதுதான் வேணும், நான் இதை தான் போடுவேன்னு வேறு அடம் பிடிப்பாங்கிறதுக்காக அதை அவகிட்ட காமிக்காமே வச்சுருக்கேன். ஆனால் கண்டிப்பாக அந்த பாட்டி தான் கொடுத்தாங்கன்னு ஃபோட்டோ இல்லாட்டி வீடியோவோட காமிச்சு தான் நான் அவளுக்கு கொடுப்பேன். இது அவங்க பணம் கொடுத்து என்னை எடுத்துக்க சொன்னாங்க, அதனால் எடுத்து வச்சுருக்கிறது. பாப்பா கொஞ்சம் பெரிய ஆனதுக்கப்புறமே போட்டுக்கலாம். பாப்பாவோட ட்ரெஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ ட்ரெஸ்ஸான்னு கூட நினைப்பீங்க. உண்மையாகவே எதடா போட்டு விடுறதுன்னு குழப்பமா இருக்கிற மாதிரி இருக்குது. இன்னொன்று இதை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணி ஆகணும். முன்னாடியெல்லாம் பாப்பாவுக்கு சும்மா எப்போதுமே பழைய வீடியோஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சின்ன குழந்தையா இருக்கும்போது பேண்ட்டு மட்டும்தான் போட்டு விடுவேன் இல்லைங்களா. அப்போ எல்லாம் வேர்க்கும், ஃபேன் இருக்காது, அந்த மாதிரி நிறைய பிரச்சனைனால நான் போட்டு விட்டதில்லை. அப்போல்லாம் ட்ரெஸ்ஸு இல்லாமல் நான் ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ வந்து எனக்கு போதுங்கிற அளவுக்கு ட்ரெஸ்ஸு வந்ததோ கொடுத்ததோ எல்லாமே உங்கள் சப்போர்ட்னால தான். உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப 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 thanks. இந்த சேலை எல்லாமே நீங்கள் சாரீ கலெக்ஷனில் பார்த்துருப்பீங்க, அதனால் தனியாக எதுவும் சொல்ல வேண்டியதில்லை. இங்கே இது மட்டும் வச்சுருக்கேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கப்புறம் உங்ககிட்ட ஒரு பெரிய எக்ஸ்கியூஸ் கேட்கணும். என்ன அப்படின்னா, நான் வந்து Bero Tour வீடியோவை ஃபுல்லாகவே எடுத்து முடிச்சிட்டேங்க. டைம் இப்போ தான் நான் எடிட் பண்ணிகிட்டு இருக்கேன். டைம் வந்து 7 மணி, சரிங்களா. என்னாச்சுன்னு தெரியல, திடீர்னு கொஞ்சம் பயங்கரமாக குளிர்ற மாதிரி இருக்குது எனக்கு. ஏன்னா இங்கே காலையிலேருந்து தொடர்ந்து மழை பெஞ்சிக்கிட்டே இருந்ததுங்க. அதையுமே கூட நான் நாளைக்கு வீடியோவில் ஆட் பண்ணுறேன். இங்கே முந்தா நேற்று நைட்டு, இன்றைக்கி காலையிலேருந்து ஃபுல்லாக மழை, எல்லா இடத்துலையுமே மழை பெஞ்சிருக்கும் போலங்க. ஒரு மாதிரி ரொம்ப குளிருது, என்னால் எடிட் பண்ணவும் முடியல. அது இல்லாமல் என் ஹஸ்பண்ட் மார்க்கெட் போயிருக்காங்க, இன்னும் வரலை. சாயங்காலத்துக்கு நான் இன்னும் குழம்பு செய்யலை. சாப்பாடு வந்து காலையில் செஞ்சுட்டேங்களா. எனக்கு வந்து ப்ரெட்டு இருக்குது, நான் அதை சாப்பிட்டுப்பேன். அதனால் வேலையும் செய்யாமல் இருக்கிறனால ஒன்றுமே முடியலங்க. வீடியோவும் கொஞ்சம் லென்த்தாக இருக்குது. நேற்று மழை பெஞ்சனால தான் என்னால் வீடியோ அப்லோட் பண்ண முடியல. ஆனால் இவ்வளோ பிரச்சனைக்கு இடையில இப்போ மறுபடியும் தூறல் வச்சிட்ருக்கு. இதுக்கப்புறம் ரொம்ப மழை பெஞ்சது அப்படின்னா என்னால் வீடியோ சுத்தமாக அப்லோட் பண்ண முடியாது. அவங்கள சீக்கிரமாக மார்க்கெட்லேருந்து வர சொல்லியிருக்கேன். அதனால் இதுக்கப்புறம் தான் அவங்க தான் போய் வீடியோ அப்லோட் பண்ண போவாங்க, நான் போகலை. எனக்கு கொஞ்சம் குளிருது. அதனால் இதுக்கப்புறம் பீரோவில் நான் என்னென்ன வச்சுருக்கேன், தேஜுவோட ட்ரெஸ்ஸு, அதுக்கப்புறம் அதுக்கு கீழே இருக்க ரேக் வந்து Bero Tour பார்ட் 2 வீடியோவாக நீங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் பாருங்கள். தயவு செய்து ப்ளீஸ் புரிஞ்சுப்பீங்கன்னு நம்புகிறேன். என்னால் ஒன்றுமே முடியல, பயங்கரமாக குளிருது. நான் கொஞ்ச நேரம் இதை மட்டும் ஃபினிஷ் பண்ணிவிட்டு படுக்க போகிறேன். அவங்க வந்ததுக்கப்புறம் தான் வீடியோ அப்லோட் பண்ணுவாங்க. இருந்தாலும் சமைக்கணும், எல்லாமே மேனேஜ் பண்ண வேண்டியது இருக்குது. ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. நம்ம பார்ட் 2 வீடியோவை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா please like, share, then subscribe me guys. Thank you, bye.